அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அதை மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வரக்கூடிய திங்கட்கிழமை 12/5/2025 அன்று வரக்கூடிய சித்திரை மாதத்தின் பௌர்ணமி திதி, சித்ரா பௌர்ணமி அப்படின்னு அழைக்கக்கூடிய ஒரு மிக மிக அற்புதமான ஒரு நாள். எல்லா மாதங்களிலும் தான் பௌர்ணமி வருது. ஆனால் இந்த சித்ரா பௌர்ணமி மற்ற மாதங்களில் வருவதை காட்டிலும் ரொம்ப ரொம்ப அற்புதமானது, அருமையானது, சிறப்பானது. ஸோ நம்ம இந்த பதிவில் தொடங்கி இன்னைக்கு, அதுக்கப்புறம் நாளைக்கு நம்முடைய சேனலில் வரக்கூடிய பதிவுகளை கொஞ்சம் நேரம் ஒதுக்கி எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களால் என்ன செய்ய முடியுதோ அந்த விஷயங்களை நீங்கள் செய்தாலே போதுமானது. ஏதாவது ரெண்டு விஷயங்கள் நம்ம செஞ்சாலே அந்த நாளுக்கான முழு பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். பொதுவாகவே பௌர்ணமி நாளில் இயற்கை சக்தியும், அதாவது பிரபஞ்ச சக்தியும் இறை சக்தியும் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியில கிரிவலம் போகிறாங்க. அந்த பிரகாசமான நில ஒளி, அந்த கதிர்கள், அந்த நிலவோட கதிர்கள் நம் உடம்புல பட்டாலே நம்முடைய மனதிற்கு அப்படி ஒரு புத்துணர்ச்சி, புதிய சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள் இவை எல்லாமே தூண்டப்படும். சந்திரன் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்டவர்னு நம்மளுடைய சேனல்ல நிறைய பதிவுகள்ல நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். ஸோ மீண்டும் நம்ம அதை பற்றி இப்போ பேச வேண்டாம். இந்த நாளில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. ஸோ இது சோமவார பௌர்ணமி அப்படின்னு கூட நம்ம அழைக்கலாம். திங்கட்கிழமை அப்படின்னாலே சிவபெருமானுக்கு தான் முதல் வழிபாடு. அதனால சிவபெருமானை அன்றைய தினம் நாம் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து நாம் செய்ய வேண்டியது அம்பாள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. அதுவும் உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்கும் பட்சத்தில் அதுக்குன்னு நம்ம ஒரு ஸ்பெஷல் பதிவு போடுவோம். ஸோ அதையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்க. நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் எல்லாருக்கும் இதை பதிவை ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட சின்ன சின்ன நல்ல விஷயங்களை நம்ம தினம்தோறும் செய்யும் பொழுது உங்களுடைய பாவங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். இது நிரூபிக்கப்பட்ட உண்மைதான். சரி, அம்பாள் வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் லக்ஷ்மி குபேரர் வழிபாடு செய்யலாம். மிக மிக முக்கியமாக சத்யநாராயண பூஜை அன்றைய தினம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. கலச வழிபாடு, பௌர்ணமி அன்னைக்கு சக்தி கலச வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இதை பற்றி நிறைய பதிவுகள் நம்ம சேனல்ல நான் போட்டிருக்கிறேன். மாதம் மாதம் பௌர்ணமியில யார் ஒருத்தவங்க ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலுக்காக இந்த கலச வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுடைய கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும். நம்மளுடைய பழைய வீடியோக்களை போய் நீங்கள் தேடி பார்த்தீங்கனாலே தெரியும் கலச வழிபாடு அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தர் அப்படிங்கிறவர் அவதரித்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. சில பேர் அவருடைய திருமண நாள் அப்படின்னு சொல்றாங்க. யார் அந்த சித்திரகுப்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமதர்ம ராஜாவுக்கு ஒவ்வொருத்தருடைய பாவ புண்ணிய கணக்குகளை அந்த அறிக்கையை ஒப்படைக்கக்கூடியவர் தான் சித்திரகுப்தர். பார்வதி தேவி வந்து சித்திரமாக இருந்த அவருக்கு உயிர் கொடுத்து அவர் வந்து கோமாதாவோட வயிற்றிலிருந்து பிறந்தவர் அப்படின்னும் சொல்லப்படுது. அப்படியும் ஒரு வரலாறு கதை அப்படிங்கிறது இருக்குது. சித்திரம் அப்படின்னா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா படங்களின் தொகுப்பு. குப்தர் அப்படின்னா மறைக்கப்பட்டது. ஸோ சித்திரகுப்தரோட பிறந்த நாள் அப்படிங்கிறதால என்ன பொதுவாக சொல்லுவாங்கன்னா, நாம் வந்து மலையளவு செய்த பாவங்களையும் கடுகளவு குறைக்கவும், கடுகளவு செய்த புண்ணியங்களை மலையளவு பெருக்கவும் நம்ம அவர்கிட்ட வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமாங்க. கணக்கை வந்து இப்படி யாரும் மாற்றி எழுத மாட்டாங்க. அதிலும் சித்திரகுப்தர் வந்து அப்படி செய்யவே மாட்டார். ஒவ்வொருத்தவங்க பண்ண பாவ புண்ணிய கணக்குகள் அப்படியே தான் இருக்கும். நம்ம வந்து பாவம் செய்யாத வண்ணம் நம்முடைய எண்ணங்களை மாற்றக்கூடியது அந்த தினம். ஸோ வந்து நம்ம சித்திரகுப்தர் வழிபாடு அன்றைய தினம் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அன்று சித்திரை திருவிழாவோட நிறைவு நாள், அதாவது கள்ளழகர் பட்டுடுத்தி பச்சை பட்டுடுத்தி வைகை ஆற்றுல இறங்கக்கூடிய ஒரு திருநாள். அதனால பெருமாள் வழிபாடும் அன்றைய தினம் நாம் செய்யணும். சரி, இவ்வளவு வழிபாடுகள் நம்ம செய்ய போறோம். அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு பிள்ளையார் சுழி போடுற மாதிரி நம்முடைய நிலைவாசல்ல ஒரு சிறப்பான பொருளை அன்னைக்கு நம்ம வைக்கணும் இல்லையா? ஏன்னா நல்லதோ கெட்டதோ நம்ம வீட்டுக்கு நம்ம நிறைய பூஜைகள் செய்வோம். முடிஞ்சது ஒரு சின்ன விளக்காது ஏற்றி வச்சு சந்திர பகவானை வழிபாடு செய்வோம். ஸோ நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்ம வீட்டுக்கு காலையிலிருந்தே வர ஆரம்பிச்சிடும். அந்த நல்ல விஷயங்களை வரவேற்பதற்காக ஒரு பொருளை நாம் நிச்சயமாக நம்முடைய நிலைவாசல்ல நீங்க காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டுங்க. அந்த பொருள் என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எந்த நேரத்துல ஆரம்பிக்குது பௌர்ணமி திதி அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாங்க. இந்த பௌர்ணமி திதியானது மே 11 அன்னைக்கு இரவு 8:01 மணிக்கு ஆரம்பிச்சு மே 12 இரவு 10:25 மணி வரை இருக்கின்றது. திங்கட்கிழமை காலையில உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில நீங்க ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு தீபம். ஆனா அந்த தீபம் ஏற்றுவதற்கு வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து குளிச்சுட்டு தான் நீங்க செய்யணும். நான் டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6லேருந்து 7 அந்த திங்கட்கிழமை காலையில் சந்திரனோட ஹோரை வரும். ஸோ அந்த நேரத்தில் நம்ம ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் 9 மணி வரைக்கும் 10 மணி வரைக்கும் கூட இதை நீங்கள் எரிய வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. காலை நேரத்தை தவற விட்டவர்கள் நீங்கள் திங்கட்கிழமை மாலை நேரத்தில் கூட நிலைவாசலுக்கு வெளியில் இந்த விளக்கை ஏற்றி வைக்கலாம். ரெண்டு வேளையும் நீங்கள் ஏற்றினாலும் ஏற்றலாம். ஏதாவது ஒரு பக்கம் நீங்கள் ஏற்றினா போதும். இந்த மரச்சட்டம் இருக்குது இல்லையா, இதற்கு வெளியில வலது புறமோ அல்லது இடது புறமோ ஏதாவது ஒரு பக்கம் இந்த விளக்கை ஏற்றினா போதும். நல்ல மஞ்சளை வந்து நீங்கள் அழகாக இப்படி பூசிடுங்க. நம்ம வெள்ளிக்கிழமை நம்ம நிலைவாசல்லாம் சுத்தம் பண்ணி போட்டு வச்சுருப்போம். ஸோ அப்படியே கூட இருக்கலாம். இந்த இடத்த மட்டும் நீங்கள் தொடச்சிட்டு மஞ்சள் அழகாக பூசிட்டு இதில் ஏதாவது மங்கள சின்னம் வந்து நீங்கள் வரையலாம், உங்களுக்கு விருப்பமானது. ஒரு ஸ்வஸ்திக் வரையலாம் அல்லது ஒரு தாமரை மலர் வரையலாம். நான் இப்போ வந்து 8 இதழ் தாமரை மட்டும் நான் வரைய போகிறேன். ரொம்ப அழகாக வரைஞ்சிட்டோம். இதற்கு மேலே ஒரு தட்டில் பச்சரிசி வந்து நான் எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதை மாதிரி சின்ன தாம்பாளம் இல்லைன்னா நீங்கள் வந்து வாழை இலையை சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பாக்கு மரத்தட்டு, அதே மாதிரி ஏதாவது ஒரு சின்ன தட்டு வாங்கி நீங்கள் அதில் பச்சரிசியை வச்சுடுங்க. பச்சரிசி அப்படிங்கிறது இந்த பௌர்ணமியில் நம்ம வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அது கூட 2 ரூபாய் நாணயம் ரொம்ப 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 முக்கியமான ஒரு பொருள் இதுதாங்க. இதை மாதிரி 2 ரூபாய் நாணயம் ஒரே காயினாக இருந்தால் வைக்கலாம், அல்லது ஒரு ஒரு ரூபாயாக இருந்தாலும் நீங்கள் வைக்கலாம். அதற்கு மேலே நம்ம வைக்க வேண்டியது ஒரு தீபம் ஏற்றி வச்சிடணுங்க. தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்ம சாதா அகல்ல நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ வச்சு தீபம் ஏற்றி வச்சுட்டு, தீபம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஸ்ரீ சந்திர சகோதரியே போற்றி, ஓம் ஸ்ரீ சந்திர சகோதரியே போற்றி, ஓம் ஸ்ரீ சந்திர சகோதரியே போற்றி. இது நம்ம சந்திரனும் சந்திரனுடைய சகோதரியான லக்ஷ்மி தாயாரையும் நம்ம வணங்குறோங்க. இந்த தீபம் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் எரிஞ்சா போதுங்க. காலையில 1 மணி நேரம், அதுக்கப்புறம் மாலை நேரத்துல 1 மணி நேரம். மாலை நேரத்துல நல்ல நிலவு வானத்துல பிரகாசமாக இருக்கக்கூடிய நேரத்துல இந்த தீபத்தை எரிய வச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்க இரவு நேரத்துல தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த 1 ரூபாய், இந்த 2 ரூபாய் நாணயம் இருக்குது இல்லையா, இதை போய் உங்க அரிசி பானையில வச்சிடலாம். இந்த அரிசியை நீங்க மறுநாள் பறவைகளுக்கோ காகத்திற்கோ உணவாக வைக்கலாங்க. நீங்க 2 வேளையும் விளக்கேத்துறீங்கன்னா 2 வேளையுமே தீபம் ஏற்றி முடிச்சுட்டு ஓம் ஸ்ரீ சந்திர சகோதரியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நீங்க உச்சரிங்க. ஒரு முறையிலிருந்து 5 முறை 7 முறை அப்படிங்கிறத கணக்கா வச்சுக்கிட்டு நீங்க உச்சரிக்கலாங்க.
என்னங்க, பதிவை முழுசாக பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம நிலைவாசலில் என்ன பொருள் வைக்கணும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே அன்றைய தினம் பயனடையட்டும். யாரெல்லாம் நம்முடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, நம்முடைய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணி பார்க்கும்பொழுது கீழே வந்து join, do you want to become a member of this சேனல்னு வரும். கீழே வரும் ஜாயின் அப்படிங்கிற ஒரு அந்த பட்டன் மட்டும் கொஞ்சம் போல்டு லெட்டர்ஸில் இருக்கும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதை தட்டிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். அது கொஞ்ச நேரம் தான் அந்த பாக்ஸ் வரும், அதுக்கப்புறம் அது போயிடும். ஸோ விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.